வணக்கம் மீனராசினியர்களுக்கு வணக்கம். இப்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள்: ராசியில் சனி வக்ரம், 5ஆம் இடத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு, அதிசார குரு, அடுத்து 6இல் கேதுவோடு சந்திரன், சுக்கிரன் சூரியன் துலா ராசியில், விருச்சிக ராசியில் புதனோடு செவ்வாய், ராசிக்கு விரயஸ்தானத்தில் ராகு பகவான். விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் 28ஆம் நாள் தசமி திதி, மகர ராசினியர்களுக்கு சந்திராஷ்டமம், பூரம் நட்சத்திரம் இன்று. அதாவது ஏழரை சனியால் தாக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட மீனராசினியர்களுக்கு, பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்த பதிவு. நல்லா இருப்பவர்களுக்கு நீங்கள் ரொம்ப நல்லா இருங்க, வாழ்த்துக்கள். அடுத்து உங்கள் ராசியை குரு பார்த்து கொண்டிருக்கிறார். நிறைய நன்மைகள் நடக்கப் போகிறது. வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் என்று சொல்வார்கள். மீனராசினியர்கள் எல்லா விஷயத்திலும் வல்லவர்கள். உங்கள் திறமை, புல் என்பது உங்கள் திறமை, உங்கள் அறிவாற்றல், உங்களுடைய சாதுரியமான குணம். அந்த திறமையை வைத்து இந்த காலகட்டத்தை நீங்கள் உங்கள் வாழ்க்கையை, உங்கள் எதிர்காலத்தை வளர்ச்சியான எதிர்காலமாக, வளர்ச்சிமயமாக பொருளாதாரத்தை பாதுகாத்து சேமித்து வைத்துக்கொண்டு ஒரு பாதுகாப்பான வாழ்க்கை வாழ வாய்ப்புகளை தேடுங்கள். வழி பிறக்கும். நீங்கள் ஜீரோவாக இருக்கலாம் இப்போ, ஆனால் ஹீரோவாக மாறக்கூடிய கிரக சூழல்கள் உங்களுக்கு நிறைய உண்டு. குரு பகவான் உங்கள் ராசியை பார்ப்பதால் நிறைய நன்மைகள், நிறைய நன்மைகள். எல்லா விஷயத்திலும் எல்லாவற்றிலும் முட்டுக்கட்டையாக இருந்த விஷயங்கள் எல்லாம் விலகும். உங்களை வாழ விடாதவர்கள் விலகிச் செல்வார்கள். கடன் தொல்லைகள் விலக வாய்ப்புகள், பணவரவுகள் உண்டாகும். குரு பார்வை நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது, குரு தட்சிணாமூர்த்தி பகவானை வழிபடுவது யோகங்கள் உண்டாகும். உங்கள் ராசிக்கு அதிபதியும் அவர்தான். உங்கள் ராசிக்கு ஜீவனஸ்தானாதிபதி குரு பகவான் 5ஆம் இடத்தில் அதிசார குருவாக அமர்ந்து கொண்டு உங்கள் ராசியை பார்ப்பதால் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, மாணவர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் கிட்டும் நேரமாக, யோகமான நேரமாக, நீங்கள் நினைத்ததெல்லாம் பலிக்கக்கூடிய, கனவு பலிக்கக்கூடிய நல்ல நேரம் இது.
நிஜமாகவே இந்த நேரம் குரு கொடுக்கக்கூடிய அருளால் நீங்கள் அனைத்தையும் சரி செய்து கொள்வீர்கள். பாக்கியஸ்தானத்தின் மீது செவ்வாய் மீது குரு பார்வை, குருமங்கள யோகம் உண்டு. வீடு வாங்க, நிலம் வாங்க, வீடு கட்ட அல்லது வீட்டின் மீது வழக்குகள் இருந்தால் அவையெல்லாம் உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கும். வீடு வாங்கும் நேரம், சொத்து பாக பிரிவினை ஏதாவது இருந்தால் அவையெல்லாம் உங்களுக்கு சாதகமாக முடியும். டாக்டர் படிக்கணும்னா டாக்டர் படிக்கலாம். நீங்கள் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சு பெரிய ஆள் ஆகணும்னா ஆகலாம். அக்ரிகல்ச்சர் இது போன்ற அதாவது உணவு தொழில் செய்பவர்கள் இவர்களுக்கெல்லாம் குரு மங்கள யோகம் யோகத்தை கொடுக்கும். சொந்த வீடு வாங்கும் நேரம் இது. புதன் குரு பார்வை பெறுவதால் நல்லா படிக்கிற பசங்க கூட பார்த்தீங்கன்னா நேரம் சரியில்லைன்னா அதில் பாதிச்சிருவாங்க. இப்போ படிக்காத பசங்க, சரியாக படிக்காத மாணவர்கள் மாணவிகள் கூட சரியாக படித்து ஒரு மாயை போல வெற்றி பெறக்கூடிய நல்ல நேரம் இது. நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானை வழிபடுங்கள், கல்வி கைகூடும். அடுத்து வெளிநாடு செல்ல முயற்சி செய்வோருக்கு வெளிநாடு செல்ல வாய்ப்புகள் உண்டாகும். சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று உள்ளார். 8ஆம் இடத்தில் மறைந்திருக்கிறார். கணவன் மனைவி உறவில் சிக்கல்கள் தீர, விவாகரத்து போன்ற நிலையில் இருப்பவர்களுக்கு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானையும் கஞ்சனூர் சென்று அந்த சுக்கிரஸ்தலமான கஞ்சனூர் பகவானை வழிபடுவதன் மூலமாகவும் ஸ்ரீரங்கநாத பெருமாளை வழிபடுவதன் மூலமாகவும் உங்கள் வாழ்க்கையில் சிக்கல்கள் தீரும், தனவரவு உண்டாகும். தந்தை கிரகமும் மறைந்துள்ளது. உடல் ஆரோக்கியம் மீது, அப்பாவின் உடல் ஆரோக்கியம் மீது கொஞ்சம் கவனம் இருப்பது நல்லது. அடுத்து 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம் நல்லா இருக்கு. லாபஸ்தானத்தில் குரு பார்ப்பதால் நீங்கள் செய்யக்கூடிய தொழில் எதுவாக இருப்பினும், நீங்கள் ஆசிரியராக இருந்தாலும், ஓவியராக இருந்தாலும், கலைஞராக இருந்தாலும், அல்லது அரசாங்கத்தில் பணிபுரிவாக இருந்தாலும், தனியார் தொழில், வாகன ஓட்டுநராக, கோச் பண்ணுறவங்க, அதாவது வருமானம் ஈட்ட நீங்கள் எதை செய்தாலும் அந்த அனைத்தும் உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கும். உதவி செய்ய ஓடி வருவார்கள், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிரிந்த உறவுகள் ஒன்று சேருவார்கள். மீனராசி கழுவுன மீன்ல நழுவுன மீன். மிக அதிக புத்திசாலியான மீனராசினியர்கள். அவங்களுடைய அதாவது அவங்களுக்கு அறிவுரை யார் சொன்னாலும் பிடிக்காது, ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்க மனசில் பட்டதை செய்வாங்க. அவங்க மனசில் பட்டதுனால செஞ்சதுனால ஜெயிப்பாங்க. மனசில் பட்டதை கொஞ்சம் கவனிக்காமல் செஞ்சதால பாதிப்பாங்க. இருந்தாலும் அடுத்தவர்கள் நமக்கு நன்மை செய்யக்கூடியவர்கள் யாராக இருப்பினும் அவர்கள் சொல் பேச்சை கேட்பதன் மூலமாக நமக்கு வரக்கூடிய கெடுதல்களை நாம் தவிர்த்து கொள்ளலாம். வெற்றி வாகை சூடக்கூடிய நல்ல நேரம் மீனராசி. ஏழரை சனியில் நல்லா வெயில் அடிக்குது, கொளுத்துற வெயிலில் கொஞ்சம் திடீர்னு மழை பெஞ்சா ஒருவருக்கு என்ன சந்தோஷம் ஏற்படுமோ அந்த நேரம், இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். நிறைய நிறைய நல்ல நன்மைகள் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் பெற ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை, இல்லாத ஏழை குழந்தைகளுக்கு, ஏழை எளியவருக்கு உணவு தானம் கொடுப்பதன் மூலம் சனி தோஷம் நீங்கும். மீனராசி ஜெயிக்க பிறந்தவர்கள் இருக்கக்கூடிய கரைகளை எல்லாம், உங்கள் மீது சுமற்றப்பட்ட அவமானத்தை எல்லாம் துடைத்து கொண்டு இது ஜெயிக்கக்கூடிய நேரம், முயற்சி செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.